ஓம் ஏகதந்தாய வித்மஹ வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பார்ந்த IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று ஆடி பத்து ஜூலை இருபத்தி ஆறு புதன்கிழமை. இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மகிழ்ச்சி, ஆனந்தம் போன்றவைகள் குடும்பத்தாரோடு நேரம் செலவழிப்பது, சுற்றுலா ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவது, நம்முடைய கல்வி, நம்முடைய பணியை சிறப்பாக நிறைவேற்றி அதன் மூலமாக கிடைக்கக்கூடியது, நற்காரியங்கள் செய்து அதனால் மகிழ்ச்சி அடைவது, இப்படிப்பட்டவையாக இருக்க வேண்டும். தீய பழக்கங்கள், லாகிரி வஸ்துக்கள் இவற்றை பயன்படுத்தி வரக்கூடிய மகிழ்ச்சியானது தற்காலிகமானது. அது நம்முடைய பெயருக்கும் நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் கேடு. இதை புரிந்து கொண்டால் போதுமானது. இது ஆனந்தமான நாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி. ரிஷபராசி அன்பர்களே, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. வசதி வாய்ப்பிலே முன்னேற்றம் உண்டாகும். செல்வ நிலையிலே முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கை தரம் உயரும். ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டு. பெற்றோர் மீது அக்கறை எடுத்துக் கொள்வீர்கள். இப்படியாக அனைத்தும் சாதகமாக நடக்கக்கூடிய, அனைவரிடத்திலும் நீங்கள் நற்பெயர் எடுக்கக்கூடிய, பாராட்டு பரிசுகளை பெறக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். மிதுன ராசி அன்பர்களே, எடுத்துக்கொண்ட பணியை மிகச் சிறப்பாக இந்நாளிலே நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு வேலை இருந்தாலும் கூட தயங்காமல் அதை ஏற்றுக்கொள்வீர்கள். மனதிலே உறுதி இருக்கும், வைராக்கியம் இருக்கும். கொண்ட கொள்கையிலே உறுதியாக இப்போது நீங்கள் இருப்பீர்கள். தீய வழியிலே வரக்கூடிய பெரிய பொருள் வரவு, பெரிய செல்வத்தை கூட துச்சமாக எண்ணுவீர்கள். அந்த அளவிற்கு நல்ல எண்ணம் உங்களுடைய மனதிலே குடிகொண்டு இருக்கும். நல்ல மனிதராக நீங்கள் திகழ்வீர்கள். நல்ல பெயரை எடுப்பீர்கள். அதனால் உங்களுக்கு ஆனந்தம், மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுடைய பணிக்கு பிறருடைய ஒத்துழைப்பு கூட வந்து சேரும். நீங்கள் கேட்காமலேயே, எதிர்பாராமலேயே பிறர் முன்வந்து உங்களுக்கு உதவக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி.
கடகராசி அன்பர்களே, நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய நாளாக இது அமைகின்றது. உங்களுடைய பணியிடத்திலே நீங்கள் இந்த தவணைக்குள்ளாக பணியை முடிக்கிறேன் என்று சொன்ன மாதிரியே முடித்து காட்டுவீர்கள். குடும்ப நபர்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்கள் செய்து கொடுத்த உறுதியை காப்பீர்கள். அதே போன்று உங்கள் உங்களுடைய தீய பழக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அதை விட வேண்டும் என்ற உறுதியிலே நல்ல நிலைப்பாட்டிலே இப்போது இருப்பீர்கள். ஆரோக்கியமும் கூட அதனால் சிறப்பாக இருக்கும். அனைவரிடத்திலும் நட்புறவோடு பழகக்கூடிய ஒரு சுபாவத்தை நீங்கள் இப்போது கொண்டிருப்பீர்கள். இது நல்ல பலன் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகின்றது. இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சட்டநாதர். சிம்மராசி அன்பர்களே, மனதிலே என்ன நினைக்கின்றீர்களோ அது நடக்கும். உள்ளுணர்வு சிறப்பாக இருக்கும். அனைத்தையும் யூகித்தறியக்கூடிய திறமை இப்போது உங்களிடத்திலே இருக்கும். சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். இன்றைய நாளை காலை நேரத்திலே நீங்கள் திட்டமிடும்போது எதுவெல்லாம் நடக்கும், நடக்காது, யாருடைய உதவி தேவைப்படும் அனைத்தும் உங்களுக்கு தெரிந்துவிடும். அதாவது இதை சகுனம் என்று சொல்லலாம், சிறப்பாக கிடைக்கக்கூடிய உள்ளுணர்வு என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு உங்களுக்கு இப்போது சாதகமான மனநிலையில் நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. மனம் தெளிவாக இருக்கும். யூகித்தறியக்கூடிய திறன் சிறப்பாக இருக்கும். ஒருவரை பார்க்கும் பொழுதே அவரை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இப்போது உங்களிடத்தில் இருக்கும். அதனால் தீயவர்களை நீங்கள் எளிதாக புறக்கணிக்க முடியும். நல்லவர்களுடன் சேர்ந்து பணியாற்ற முடியும். யாரிடத்திலே நட்பு வைத்து கொள்ள வேண்டும் என்றும் தெரியும். அப்படி நட்பு வைத்து கொள்ள வேண்டியவர்கள் உங்களுக்கு சம்பந்தப்படுவார்கள். இப்படியாக இது உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி கணபதி. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் செய்ய வேண்டிய செலவுகளுக்கு தேவையான பணவரவு இப்போது கைக்கு வந்துவிடும். பிறரிடத்திலே கேட்க வேண்டுமோ, பிறரிடத்திலே கை நீட்ட வேண்டுமோ என்ற ஒரு கவலை இப்போது உங்களுக்கு இருக்காது. அதாவது உங்களுடைய செலவுகளுக்கு நீங்கள் பிறரிடத்திலே கேட்க கூச்சப்பட்டு கொண்டிருந்தால், தயங்கி கொண்டிருந்தால், உங்களுடைய நிலைக்கு அது தகாது என்று நினைத்திருந்தால், இப்போது பிறரிடத்திலே கேட்காமலேயே உங்களுடைய காரியங்களை நீங்கள் சாதித்து கொள்ள முடியும். உலகத்திலேயே மிக கஷ்டமான விஷயம் என்று சொல்லுவது கடன் படுவதுதான் என்று கூறுகின்றார்கள். அப்படியாக இன்றைக்கு நீங்கள் கடன் பட வேண்டிய அவசியம் இருக்காது. அதே போன்று நம்மை விட வயதிலே குறைந்தவர்களிடத்திலே நாம் பணத்தை பற்றி பேசும்பொழுது, அவர்களிடத்திலே கேட்கும் பொழுதும் கூட நமக்கு சங்கடமாக இருக்கும். அந்த நிலையும் கூட இப்போது உங்களுக்கு வராது. அதனால் உங்களுடைய பெரிய தேவைகளை கூட சொந்த முயற்சியிலே நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரர்.
துலா ராசி அன்பர்களே, விரும்பிய விஷயங்கள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இது அமைகின்றது. எவர் ஒருவர் தன்னுடைய விருப்பத்திற்காக கடுமையாக உழைக்கின்றாரோ அந்த விருப்பம் நிறைவேறும். எவர் விரும்பியது கிடைக்கவில்லை என்று ஓய்வாக இருக்கின்றாரோ அவருக்கு எப்போதுமே அது கிடைக்காது. விரும்பியது கிடைக்கக்கூடிய வகையில் வரையிலும் போராட வேண்டும். அல்லது கிடைத்த வேலையை செய்து கொண்டே என்றைக்காக இருந்தாலும் அந்த வேலைக்கு நான் முயற்சிப்பேன். கிடைத்த படிப்பை படித்து கொண்டே, அதாவது நீங்கள் விரும்பிய துறை கிடைக்க கிடைக்காவிட்டாலும் கூட கிடைத்த துறையில் நீங்கள் படித்து கொண்டு அடுத்து நான் உயர்கல்வியை இந்த துறையில் தான் படிப்பேன் என்று உறுதியுடன் இருக்க வேண்டும். அப்படியாக அனைத்து நேரமும் நமக்கு சாதகமாக இருக்காது. கிடைத்ததை கொண்டு திருப்தி அடையாமல் கிடைத்ததை செய்து கொண்டு நம்முடைய இலக்கை எப்பொழுதும் மனதில் நினைத்து கொண்டிருந்தால் போதுமானது. இலக்கை ஒரு நாள் நாம் அடைந்து விடுவோம். அந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. என்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். விருச்சிக ராசி அன்பர்களே, அரசு சார்ந்த சலுகைகள் உங்களுக்கு தேவை என்றால் இந்நாளிலே நீங்கள் அதற்குண்டான முயற்சிகளை செய்யலாம். தந்தை மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு தேவை முக்கிய பணிகளுக்கு என்றால் இன்றைக்கு அதை நீங்கள் கோரலாம். அதே போன்று நீங்கள் செய்யாமல் தவற விட்டிருந்த கடமைகளை செய்து முடிக்கலாம். பிள்ளைகளுக்கு நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டிய சொத்து அதை இப்போது நீங்கள் சேர்க்க முடியும். பிள்ளைகள் மீது அக்கறை எடுத்துக்கொள்வதற்காக அவர்களோடு நேரம் செலவழிக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு உங்களால் முடியும். அனைவரிடத்திலும் நல்ல பெயரை எடுக்க வேண்டும். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அனைவர் மீதும் நீங்கள் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் இன்றைக்கு முடியும். அப்படியாக உயர்ந்த காரியங்கள் நற்காரியங்களை இன்றைக்கு நீங்கள் செய்து பலனை அடையக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி. தனுசு ராசி அன்பர்களே, நமக்கு எவ்வளவுதான் ஞானம் இருந்தாலும் அனுபவம் இருந்தாலும் கூட நம்மை விட வயதிலே முதிர்ந்தவர்கள் அல்லது நம்மை விட உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் காட்டக்கூடிய வழியை நாம் ஏற்றுக்கொள்வதிலே தவறு கிடையாது. வாக்குவாதம் செய்ய வேண்டும் என்றால் பிறர் தவறாக பேசுகின்றார்கள், அதாவது தெரியாமல் பேசுகின்றார்கள். நம்மை விட அனுபவத்திலே குறைந்தவர்கள் என்றால் வாக்குவாதம் செய்து அவர்களுக்கு உண்மையை உணர்த்தலாம். ஆனால் பெரியவர்கள், குரு இவர்களிடத்திலே வாக்குவாதம் செய்யக்கூடாது. ஒருவேளை அப்படி செய்ய நேர்ந்தாலும் கூட இவர்களிடத்திலிருந்து ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாக்குவாதம் செய்யலாம். இவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று செய்யக்கூடாது. அப்படியாக இன்றைக்கு பெரியவர்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கும்போது உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு ராகவேந்திரர்.
மகர ராசி அன்பர்களே, தேவையற்ற எண்ணங்களுக்கு மனதிலே இடம் கொடுக்கக்கூடாது. தேவையற்ற பொருட்களுக்கு வீட்டிலே இடம் கொடுத்தால் வீடு பாழடைந்து விடும், சுத்தமாக இருக்காது. அதே போன்று மனதிலே தேவையற்ற எண்ணங்களுக்கு இடம் கொடுத்தால் மனது கெட்டுவிடும். தீய எண்ணங்கள் நம்மை தீயவர்களாக மாற்றிவிடக்கூடிய சக்தியை கொண்டது. அதனால் மனதிலே நல்ல எண்ணங்களை நீங்கள் கொள்ள வேண்டியது அவசியம். அதற்காக நீங்கள் நல்லவர்களோடு நட்பு வைத்து கொள்ள வேண்டும். ஆன்மீக நாட்டம் வைத்து கொள்ள வேண்டும். தினந்தோறும் முடியாவிட்டாலும் கூட வாரம் ஒரு முறையாவது ஆலயத்திற்கு சென்று வர வேண்டும். வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பண்டிகை, பூஜை, நோன்பு போன்றவற்றிலும் சிரத்தையோடு கலந்து கொள்ள வேண்டும். இதற்காக விடுப்பு எடுத்தாலும் கூட தவறு கிடையாது. இப்படி செய்யும்போது, இப்படி நல்ல எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளும்பொழுது, ஆலயங்களுக்கு சென்று வரும்போது இந்நாள் பிரச்சனையற்ற நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தத்தாத்திரேயர். கும்பராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையை பிரிந்தவர்கள் இப்போது சேருவீர்கள். ஏதாவது ஒரு காரணத்தினால் திருமண வாழ்க்கை தோல்வி அடைந்தவர்கள், மறுமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இப்போது அதற்குண்டான வாய்ப்பை, நல்ல வரனை பெறுவீர்கள். பிரிந்த நண்பரை இப்போது சேருவீர்கள். நீண்ட காலமாக சந்திக்காத உறவினரை சந்தித்து மகிழ்வீர்கள். நஷ்டம் ஏற்பட்டு தொழிலை நிறுத்தி இருந்தால் மீண்டும் தொடர்வதற்கு உதவிகள், வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். இப்படியாக தோல்வி பெற்ற விஷயங்களிலிருந்து நீங்கள் பாடங்களை கற்றுக்கொண்டு வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். மீனராசி அன்பர்களே, தடைகளை தகர்க்கக்கூடிய நாளாக இது அமைகின்றது. எப்படிப்பட்ட சவால் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு வெல்லக்கூடிய நாளாகவும் இது இருக்கின்றது. உங்களுடைய முழுமையான திறமையையும் தனித்திறமையையும் வெளிப்படுத்தி உயரக்கூடிய நாளாகவும் இது அமைகின்றது. இப்படியாக நீங்கள் உங்களை நிரூபித்து உங்களை வெற்றியாளராக மாற்றிக்கொள்ளக்கூடிய பக்குவம் நிறைந்த நல்ல மனிதராக நீங்கள் திகழக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. இந்நாள் அனைவருக்கும் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய பொன்னாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.